வணக்கம். இன்னைக்கு மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். அதுலயும் இந்த தடவை நடக்கக்கூடிய இந்த நாலு கிரக சேர்க்கை மிக மிக விசேஷம். ஏற்கனவே ஒரு சில மாசமாவே கட்டுக்கடங்காத செலவுகளாலையும் தேவையில்லாத வம்பு வழக்குகள்னாலையும் சிக்கல்கள்னாலையும் பல கஷ்டத்தையும் கவலைகளையும் சந்திச்சுட்டு இருக்கிற மேச ராசிக்கு இந்த பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அரிதிலும் அரிதான இந்த கிரக சேர்க்கை என்ன விதத்திலெல்லாம் நமக்கு மாற்றத்தை தரும், இந்த சிக்கல்கள் பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியில வந்துருவோமா, பணத்தினால் ஏற்பட்ட மன வேதனையும் மன உளைச்சலும் நம்ம கொடுத்த வாக்க நம்ம காப்பாற்ற முடியல அப்படிங்கிற இந்த நிலைமையெல்லாம் நீங்கிடுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பண சிக்கலா இருக்கலாம், மனச்சிக்கலா இருக்கலாம், அல்லது உறவுகள் குடும்ப உறுப்பினர்களோடு இருந்த சிக்கல்கள் நீங்கிருமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாலு கிரக சேர்க்கைங்கிறது ரொம்ப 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 விசேஷம். அதுல பல்வேறு சிறப்புகள் இருக்கு. நிதி நிறுவனத்துல ஏற்பட்ட மோசடிகள், பினான்ஸ் கம்பெனியில பணம் போட்டு வரல, எம்எல்எம்ல போய் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கிரக சேர்க்கை ஒரு அருமையான செய்தியை சொல்ல போகுது. அந்த செய்தி என்னங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மேச ராசிக்காரங்க குணம் என்ன, அதை நம்ம பார்க்கலாம். தலைமை பண்பு கொண்டவர்கள், ஒரு டீமை வழிநடத்துறவங்க, இவங்கெல்லாம் மேனேஜர், ஜெனரல் மேனேஜரு, ஒரு கம்பெனியோட முதலாளியா இருக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள். இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை மிக சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக ரொம்ப மெனக்கெடக்கூடியவங்க, கடுமையாக போராடக்கூடியவர்கள். எந்த ஒரு வேலையையும் எந்த ஒரு செயலையும் முடிவு செஞ்சுட்டா அதை போராடி வெற்றி பெறணுங்கிற ஒரு போர் குணம் படைத்தவர்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். அதனாலேயே இவங்களை பல பேர் பயன்படுத்திக்குவாங்க. அன்பிற்கும் பாசத்திற்கும் நட்பிற்கும் அதிகமாக அடிமையாகக்கூடியவர்கள். அதனால இவர்களை எல்லோருமே நிறைய தன்னோட காரியத்திற்காக பயன்படுத்திக்குவாங்க. அதனால இவங்க நிறைய நேரங்கள்ல அன்பினாலும் நட்பினாலும் காயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தலைமை பண்பு இருக்கிறதுனால இவர்கள் எந்த ஒரு வேலையையும் ஒரு டீம் ஒர்க்கை இவங்க கிட்ட கொடுத்தா அவர்கள் அதை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அப்படிப்பட்ட மேச ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம். அதுல அஸ்வினியும் பரணியும் ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு பாதங்களையும் கொண்டது. கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் மேச ராசியில் இடம்பெற்றிருக்கும். இதுல அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேதுவின் நட்சத்திரம், பரணி என்பது சுக்கிரனின் நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் இங்கே ஆட்சியும் சூரிய பகவான் இங்கே உச்சமும் பெறுகிறார். கிரகங்களில் ராஜ கிரகம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அனைத்து விதத்திலும் நல்லதை செய்யக்கூடிய ஒன்பது கிரகங்களில் எப்பொழுதுமே உயிரை உருவாக்கக்கூடிய ராஜ கிரகமான சூரியன் உச்சம் பெறுவது இந்த மேச ராசியில். அப்படிப்பட்ட மேச ராசிக்கு இந்த நாலு கிரக சேர்க்கை இரண்டாம் இடமான ரிஷப ராசியில் இந்த நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இந்த நாலு கிரக சேர்க்கையை என்னென்ன கிரகம் கொடுக்குது, எந்தெந்த கிரகம் பங்கெடுத்துக்கிட்டு இந்த நாலு கிரக சேர்க்கையை நிகழ்த்துதுன்னு பார்த்தா குரு பகவான், சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய இந்த நாலு கிரகங்கள் தான் உங்களுக்கு நாலு கிரக சேர்க்கையை நிகழ்த்துது. இன்னைக்கு, அதாவது ஜூன் மாசம் ஆறாம் தேதியான இன்னைக்கு உங்களுக்கு அஞ்சு கிரக சேர்க்கை நடக்குது. அதாவது சந்திரனும் இன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷப ராசியில இடம்பெற்றிருக்குது. இங்கே சந்திரன் உச்சம். அப்ப உச்சம் பெற்ற சந்திரனும் ஆட்சி பெற்ற சுக்கிரனும் இடம்பெற்று இந்த ஐந்து கிரக சேர்க்கையை நிகழ்த்துறாங்க. இதுல சந்திரன் மட்டும் ரெண்டே கால் நாள் இருந்துட்டு அவர் அடுத்த இடத்துக்கான மூணாம் இடத்துக்கு போயிடுவார். மீதி நாலு கிரகங்கள் இந்த நாலு கிரக சேர்க்கையில பங்கெடுக்கும். இன்னைக்கு இந்த வீடியோ வெளிவர இந்த நேரத்துல உங்களுக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இந்த அபூர்வ கிரக சேர்க்கை மிக மிக விசேஷம் மேச ராசிக்கு. எதனால அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்களும் உங்களுக்கு எந்தெந்த வீட்டிற்கு அதிபதி, எதையெல்லாம் கொடுப்பாருங்கிறது தான் இந்த வீடியோ. உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானம்ங்கிறது தான் ரிஷப ராசி. அந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் இங்கே ஆட்சி பெற்று இந்த நாலு கிரக சேர்க்கையில் இடம்பெறுகிறார். அடுத்தது உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு, அதாவது தைரிய வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியான புதனும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். உங்க ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன் இப்பொழுது இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். அதுவும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அடுத்தது ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி தான் உங்களுக்கு ராஜ கிரகம். உங்களுக்கு மட்டுமில்ல, பனிரெண்டு ராசிக்குமே ராஜ கிரகம்ங்கிறது சூரியன். அரசியல்ல எந்த ஒரு அரசாங்க உதவியும் பெறுவதில்ல, அரசு தேர்வுகள்ல வெற்றி பெறுவதில், அரசின் சலுகைகள் மானியங்கள் பெறுவதில், தந்தையின் ஆதரவை பெறுவதில், அண்ணனின் ஆதரவை பெறுவதில், ஒரு உயிரை உருவாக்குவதில், உலகத்திற்கு வெளிச்சம் கொடுப்பதில், மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதில், இதிலெல்லாம் ஒருத்தர் சிறப்பா இருக்கணும்னா அவர்களுக்கு சூரியன் சிறப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ராஜ கிரகமான சூரியன் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார். இது அதைவிட விசேஷம். ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்திற்கு அதிபதி குரு பகவான். அவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் யோககாரகன் மட்டுமல்ல, அவர்தான் தனகாரகன். அப்ப தனகாரகனும் யோககாரகனுமான குருவும் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப தனஸ்தானத்தில் தனகாரகன், தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து நிகழக்கூடியது இந்த நாலு கிரக சேர்க்கை. ரெண்டு நாளைக்கு ஐந்து கிரக சேர்க்கை. இந்த ஐந்து கிரக சேர்க்கையா இருக்கலாம், நாலு கிரக சேர்க்கையா இருக்கலாம். இது எப்ப இருந்து நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வைகாசி மாசம் இரண்டாவது வாரத்திலிருந்து ஆனி மாதம் முதல் வாரம் முடிகிற வரைக்கும் நிகழக்கூடியது இந்த நாலு கிரக சேர்க்கை. ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியது. என்னென்ன பலன்கள்ங்கிறத இப்ப ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு நீண்ட காலமா வரல, நான் நிறைய நாள் கேட்டு கேட்டு நான் கொடுத்த பணமே எனக்கு வரலைங்க, நான் வேலை செஞ்சு கொடுத்த காசு வரல, என் சம்பள பாக்கி பழைய நிறுவனத்துல இருந்து வரல, என்னுடைய கடன் பாக்கி அதிகமா இருக்கு, ஆனா எனக்கு வரவேண்டிய காசு அதை விட அதிகமா இருக்கு, இது வந்தா நான் இதை கட்டி கடன்ல இருந்து நான் வெளியில வந்துருவேன், என்னோட பிசினஸ்ல பண ரொட்டேஷன் இல்லை அப்படின்னா அது எல்லாமே இப்ப சீரடையும். அதற்கு இந்த கிரக சேர்க்கை பயன்படும். ஏற்கனவே வீடு கடை இந்த மாதிரி வாடகைக்கு கட்டி விட்டுருந்தோம், அதுல வாடகை சரியா வரல, அல்லது புதுசா ஆளுங்க யாரும் வரல, காலியாவே இருக்குன்னா இப்ப உங்களுக்கு ஆட்கள் வருவாங்க, நிலுவை தொகை வசூலாகும், நீங்க கொடுத்த கடனும் வசூலாகும், உங்க கடனின் அளவும் குறையும். ஏதாவது வீடு கடை காலி மனை காலி இடம் வாடகைக்கு விட்டு அதுல ஏதாவது சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு, அவங்க காலி பண்ணல, வாடகையும் கொடுக்கல, இல்லது கோர்ட்ல ஏதாவது ஒரு பேருக்கு ஒரு கேஸ். இப்பெல்லாம் நிறைய பேரு வாடகைக்கு இருக்கிறவங்க அந்த இடத்துல இருந்து வாடகையை கொடுக்கறது சரியா கொடுக்காம இருக்கிறது, அல்லது காலி பண்ண சொன்னா ஏதாவது ஒரு கேஸை போட்டு வேணும்னே அதுல இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் சிக்கலை வந்து மேசராசிக்காரங்க கடந்த சில மாசமா சந்திச்சுட்டு இருப்பீங்க. அந்த நிலைமையெல்லாம் நீங்கிரும். இப்ப நீதிமன்றத்துல இருக்கிற வழக்கு உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். அல்லது காலி பண்ணலின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருந்த வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு அவங்க காலி பண்ணிடுவாங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். புதிய ஆளை வந்து நீங்க வாடகைக்கு வச்சு அவங்க கிட்ட சரியான டேர்ம்ஸ் பேசி அவங்க கிட்ட கரெக்டான அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு அவங்கள சரியா நீங்க வாடகைக்கு அமர்த்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு இந்த நாலு கிரக சேர்க்கையில நடக்கும். நிதி நிறுவனத்துல பிக்சட் டெபாசிட், சேவிங்ஸ், சிட்டுல ஏதாவது பணம் மெச்சூரிட்டி ஆகி இப்ப வரும். நீங்க இன்சூரன்ஸ்ல வந்து நீங்க ஏதாவது பாலிசி போட்டிருந்தா அந்த பாலிசி வந்து இப்போ மெச்சூரிட்டி ஆகி அந்த அமௌண்ட் உங்க கைக்கு வரும். அதாவது உங்களோட சேமிப்பு மெச்சூரிட்டி ஆகி உங்க கைக்கு வரும். ஏதாவது சிட்டுல வந்து பணம் வந்து மெச்சூர் ஆயிருந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் டிலே ஆயிருந்து அந்த பணம் இப்ப வந்துரும். இதெல்லாமே இந்த நாலு கிரக சேர்க்கையில உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு பலன்கள். அதே மாதிரி ஏதாவது நிதி நிறுவனத்துல வழக்கு இருக்கு, உங்க பணத்தை யாராவது ஏமாத்திட்டாங்க, அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு அல்லது சொந்தக்காரங்க நண்பர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வந்து வரல அல்லது அந்த ஆள் ஓடி போயிட்டாங்க, அந்த நிறுவனத்தை மூடிட்டாங்கன்னா இந்த காலகட்டம் உங்களோட சீட்டு கம்பெனியில ஏமாந்ததோ, நிதி நிறுவனத்துல ஏமாந்ததோ, இந்த எம்எல்எம்னு சொல்லக்கூடிய மல்டி லெவல் மார்க்கெட்டிங்ல ஏமாந்திருந்தவங்களுக்கு இப்போ அந்த பணம் வரும். அந்த பணம் யார் எடுத்துட்டு போனாங்களோ அவங்க போலீஸோ நீதித்துறையோ அடையாளம் கண்டுபிடிச்சு உங்களுக்கான நிவாரணத்தை வழங்குவாங்க. அப்ப மேச ராசியில சீட்டு கம்பெனியில பணம் போட்டு ஏமாந்தவங்க, எம்எல்எம்ல பணம் போட்டு ஏமாந்தவங்க எல்லாருக்குமே பணம் வந்துருமானா, உங்களோட சுய ஜாதகத்துல தசா புத்தியும் கோச்சார கிரகமும் உங்களுக்கு சரியா சப்போர்ட் பண்ணுச்சுன்னா இந்த நாலு கிரக சேர்க்கையில நீங்க எத்தனை லட்சம் எத்தனை கோடி ஏமாந்திருந்தாலும் அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வரும். அதுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை, அதாவது பிறந்த ஜாதகத்தை நீங்க கரெக்டா செக் பண்ணிட்டு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தா அந்த பணம் வருங்கிறத பாத்திரணும். ஒட்டு மொத்தமா மேச ராசிக்கு அதிக அளவுல வராத பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாருக்குமே வந்துருமா அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல வந்து என்ன கேட்கக்கூடாது. அதுல உங்களோட சுய ஜாதகம் உங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுத்தால் உறுதியாக உங்களுக்கு ஏமாந்த பணம் நீதிமன்றத்தின் வழியாகவோ காவல்துறை வழியாகவோ மீட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏற்கனவே பணம் போட்ட கம்பெனி மூடிட்டு யாரு எங்க இருக்காங்கன்னு தெரியலனா அவங்கள எங்க இருக்காங்கன்னு போலீஸ் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப நீங்க ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு பணம் ஏதாவது ஏமாந்து வழக்கு நடக்குது அல்லது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய காலகட்டம். முயற்சி செய்தால் பணம் வரும். அதற்கான அருமையான கிரக அமைப்பு. கலைத்துறையை சார்ந்த மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பழைய ப்ராஜெக்ட் ஏதாவது பணம் சப்போர்ட் இல்லை, எங்களுக்கு சரியான பினான்ஸ் கிடைக்கலன்னு நின்று போயிருந்தா இப்போ அதற்கான பினான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியிலேயோ தனியார் அமைப்புகளையோ அல்லது உறவினர்கள்கிட்டயோ நீங்க பணம் கேட்டா அந்த ப்ராஜெக்டை மீண்டும் தொடர்ந்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நின்னு போன ப்ராஜெக்ட், குறிப்பாக பணம் கிடைக்கல, நிதி சூழ்நிலையினால உங்களுக்கு நின்னு போன ப்ராஜெக்ட் மீண்டும் செயல்படும், மீண்டும் அது தொடங்கி நடக்கும். அதே மாதிரி கலைத்துறையில யாருக்காவது சம்பளம் வரல, எனக்கு ஏற்கனவே பண்ண ப்ராஜெக்டுக்கு சம்பள பாக்கி இருக்குன்னா அந்த சம்பள பாக்கி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரக சேர்க்கை தரும். முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் தனஸ்தானத்தில் இருப்பதால் முயற்சியால் பணம் வரும், முயற்சியால் வருமானம் வரும். முயற்சி செய்தால் எல்லா விதமான பண சிக்கலும் தீரும். பண சிக்கலால் எந்த ப்ராஜெக்டா இருந்தாலும் சரி, கலைத்துறையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கைக்கே பணம் வரலனாலும் இப்ப பணம் சம்பந்தமான வரவு செலவுகளோட சிக்கலும் சரி, வராத பணத்தையும் சரி, தடைப்பட்ட வியாபாரம் தொழிலும் சரி, கலைத்துறையினரோட ப்ராஜெக்டும் சரி, இப்ப அதற்கான நிதி ஆதாரம் கிடைக்கும். நிதி ஆதாரத்திற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். தொழில் வியாபாரத்துல வேலையாட்கள் பற்றாக்குறைங்கிறது இப்ப பெருசா எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த வேலையாட்கள் பற்றாக்குறை தீரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. காரணம், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அந்த ராசியை பார்ப்பதும் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை தரும். அதனால இந்த கிரக சேர்க்கையில வேலையாட்கள் பற்றாக்குறையும் தீரக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கை. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளான ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் பழசா இருந்தா கொடுத்துட்டு புதுசு வாங்குறது, அல்லது ஏற்கனவே இல்லைன்னா இப்ப வாங்கலாம். வீட்டை அழகுபடுத்தலாம். வீட்டுல வந்து ஒரு ஃப்ளோர் இருக்குன்னா இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம், ஒரு போர்ஷன் இருக்குன்னா இன்னொரு போர்ஷன் கட்டலாம், அல்லது மாடியில யாருக்காவது ஒரு ரூம் கட்டி விட்டு வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரியான செயல்களுக்கெல்லாம், அந்த மாதிரியான முயற்சிகளுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். நான் வீட்டு மனை வாங்கலான்னு இருக்கேன், அல்லது வாங்கின மனையில வீடு கட்டலான்னு இருக்கேன், லோன் வாங்கி வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னா எல்லா விதமான முயற்சியும் உங்களுக்கு இப்ப பலன் தரும். ஏற்கனவே வீட்டுல காம்பவுண்ட் வால் கட்டாம இருக்கிறோம், பக்கத்துல அதனால பிரச்சனை இருக்குன்னா இப்போ சுமூகமாக பேசி காம்பவுண்ட் வாலை நீங்க கட்டிக்கலாம். அந்த மாதிரியான முயற்சிகளுக்கெல்லாம் இப்ப அருமையான பலன் கிடைக்கும். இந்த நாலு கிரக சேர்க்கையில சூரியன் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, புதன் அதை விட முக்கியம், குரு ரொம்ப ரொம்ப முக்கியம், சுக்கிரன் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அப்படிப்பட்ட இந்த அருமையான நாலு கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு நாலு கிரக சேர்க்கையை தனஸ்தானத்தில் வந்து நிகழ்த்துகிறார்கள். இந்த தனஸ்தானம் தான் ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு பண பலத்தை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும், தன வரவை கொடுக்கும். அதனாலதான் அந்த இடத்திற்கு தனஸ்தானம்னு பெயர். தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்ப குடும்ப ஸ்தானத்திலும் குடும்ப ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்பத்தில் சந்தோஷம் தவழும், சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். மேச ராசியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மங்கள காரியங்களுக்கான பேச்சுவார்த்தை நடத்தலாம். இன்னொன்னு, குலதெய்வம் கோவில்ல நேர்த்தி கடன் பாக்கி இருந்தா அதை இப்ப செலுத்துறதுக்கு உங்களுக்கு உகந்த சூழ்நிலை கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வண்டி வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் போட்டு புதிய வண்டி வாங்கலாம். வண்டியை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களோட தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு கூடுதலாக ஒரு லாரி வாங்குறதோ ட்ரக் வாங்குறதோ எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களோட குழந்தைகளின் படிப்பு அது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்ல பள்ளி கல்லூரிகள் அல்லது நீங்க விரும்பியது உங்க குழந்தைகள் விரும்பிய இடத்துல உங்களுக்கு இடம் கிடைக்கும். அந்த மாதிரி ரொம்ப அருமையான கிரக சேர்க்கையாக இந்த நாலு கிரக சேர்க்கை இருக்கு. மேச ராசிக்கு வராத கடனும் சீட்டு நிறுவனத்துல எம்எல்எம்ல ஏமாந்தவர்கள் அதை மீட்டெடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த நாலு கிரக சேர்க்கை காலம் உறுதியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாலு கிரக சேர்க்கை பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்தாலும் இந்த நாலு கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும்.
சீட்டு கம்பெனியில எம்எல்எம்ல இழந்த தொகையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கை. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பண வரவில் ஒரு நிம்மதி கிடைக்கும், பண சிக்கல் தீரும், பணத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக சேர்க்கையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு கூடுதல் வலு சேர்க்கும் விதமாக பரிகாரம்னு சொன்னா நான் இப்போ உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது வராகி அம்மன் வழிபாட்டையும் பைரவர் வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வராகி அம்மன் பைரவரிடம் உங்களுக்கு வராத கடனின் குறையை முறையிடுங்கள். உறுதியாக இந்த காலகட்டத்தில் அந்த பணம் வருவதற்கு வராகி அம்மனும் பைரவரும் உங்களுக்கு பெரிய அளவில் அனுகிரகம் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக சேர்க்கையை சரியாக பயன்படுத்தி முயற்சி செய்து வெற்றி அடைந்து வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அளவில்லாமல் பெற்று சுகமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட சீட்டு நிறுவனத்திலேயோ எம்எல்எம்லயோ நீங்க போட்ட பணம் மீண்டு வந்துருச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் போடுங்க வந்துருச்சுன்னு. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.